அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் பிதற்றல் ஈரடியும் நாலடியும். வள்ளுவப் பெருந்தகை கயமை என்ற அதிகாரத்தில் ஒரு குறட்பா பாடியிருக்கிறார். ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறு உடைக்கும் கூன்கையர் அல்லாதவர்க்கு. கயவரை பற்றி சொல்கிறாரு. கயவர் தம் கன்னத்தை இடித்து உடைக்கும்படி வளைந்த கையை உடையவர் அல்லாத மற்றவர்க்கு தான் உண்ட எச்சில் கையையும் உதறமாட்டார், உதறமாட்டார். அவன் தான் கயவன்னு அர்த்தம். கன்னத்தில் ஒரு இடி இடித்து கன்னத்தை நீங்கள் உடைச்சிங்கன்னா சட்டப்பைக்குள்ளே கை போய் இந்தாப்பா இந்தாப்பா அப்படின்னு தம் சட்டப்பையில் இருக்கிறது மொத்தத்தையும் கொடுப்பான். அப்படி நீங்கள் இடிக்கலை, கன்னத்தை உடைக்கலை அப்படின்னா சட்டப்பையிலேருந்து ஒரு ரூபா கூட வெளியே வராது. கொடுத்தா கூட கயவன். பார்த்தீங்களா, அடித்தாதான், கன்னத்தை உடைச்சாதான், வளைந்த கையால் ஓங்கி ஒரு இடி இடிக்கணுமா, அப்போதான் கொடுப்பான். அவனுக்கு என்னன்னு பேரா? அவனுக்கு கயவன், கீழானவன், அற்பன் என்று பெயர். ஆக இதே கருத்தை நாலடியாரும் நமக்கு அழகாக எடுத்து சொல்லுகிறது. நல்ல பாட்டு அங்கேயும். இரவலர் கன்றாக ஈவார் ஆவாக விறகிற் சுரப்பதாம் வன்மை விறகின்றி வல்லவர் ஊன்ற வடியாபோல் வாய் வைத்து கொல்லச் சுரப்பதாம் கீழ். அதே கருத்தை மிக அழகாக நாலடியாரும் நமக்கு சொல்லுகிறது. இறப்பவர் யாரா? நம்மகிட்ட வந்து கேட்குறவன் இறப்பவர் கன்றாக இருக்க கொடுப்பவர் பசுவாக இருந்து கொடுப்பதே சிறந்த கொடையாகும்.
கன்றுக்குட்டி வந்து பசுவனுடைய மடியில் வாய் வச்சா போதும், ஐயோ நம்ம கன்றுக்குட்டி வந்துருச்சேன்னு சொல்லி பால் சுரக்கும் பசு. அப்படி சும்மா பார்த்தா போதும், சும்மா ஐயான்னு சொன்னால் போதும், அப்படி கொடுக்கணுமா, சொன்னால் போதும். கொடுப்பது தான் கொடை. இறப்பவர் கன்றாக இருக்க கொடுப்பவர் பசுவாக இருந்து கொடுப்பதே சிறந்த கொடையாகும். அது என்னவா, அறிவுடன் கொடுப்பதே. விறகிர்னா அறிவுடன் அர்த்தம். விறகிர் சுரப்பதாம்னு போட்டார். வன்மை, வள்ளல் தன்மை, கொடை. அறிவுடன் கொடுப்பதே கொடையாகும். அறிவு இல்லாமல் வல்லவர் கோலால் அடித்து வருத்த பால் தரும் பசு போல். அறிவில்லாமல் வல்லவர் கோலால் அடித்து வருத்த பால் தரும் பசு போல் வல்லவர் சூழ்ச்சி செய்து வற்புறுத்தி வருத்திய பின் கொடுப்பது கயவர் குணம், கீழானவர் இயல்பு, கீழானவர் தன்மை. ஆக அங்கேயோ கன்னம் உடைஞ்சாதான் கொடுக்குறான் கயவன். இங்கே கூட சில பசுமாடு கோல் எடுத்து அடித்தாதான் பால் கொடுக்கும். சில பசுக்கள் கன்று தன் மடியில் வாய் வைக்கும் போதே பால் கொடுக்கும். சில பசுக்கள் கோல் எடுத்து அதை அடிக்கணும், அடித்தாதான் பால் கொடுக்கும். அது போன்ற கோலால் அடித்து வருத்த பால் கொடுக்கும் பசுவை போல சில பேர் வல்லவர் சூழ்ச்சி செய்து வற்புறுத்தி வருத்திய பின் கொடுப்பார்கள். அவர்களுக்கு என்ன பேர்? கீழானவர். அவர்கள் கயவர்கள். அதுதான் கீழானவருடைய தன்மை. அப்போது கீழானவர் என்ன, யார்? ரொம்ப வற்புறுத்தின பிறகு, அடித்த பிறகு, உதைச்ச பிறகு, கன்னத்தை உடைச்ச பிறகு கொடுப்பவன் கயவன், கீழானவன். மேலோர் அவனும் கொடுக்குறான், இவனும் கொடுக்குறான், இவனும் கொடுக்குறான். ஆனால் இவருக்கு கயவன்னு சொல்கிறாரு வள்ளுவர். நாலடியார்னு சொல்கிறாரு, உதைச்சாதான் கொடுப்பான், அப்போ அவன் கயவன். சில பேர் பார்த்தாலே கொடுப்பான், முகத்தை பார்த்தாலே கொடுப்பான், ஐயான்னு சொன்னாலே கொடுப்பான். என்னப்பாச்சு, எவ்வளோ வேணும்? அவனும் கேட்கவே இல்லை. அவன் மேலோன், மகிழ்ச்சியாக கொடுப்பான். ஆக பார்த்த உடனே கேட்ட உடனே மகிழ்ச்சியாக கொடுப்பவர்கள் மேலோர். அடித்து உதைத்து வற்புறுத்தி வருத்தின பிறகு கொடுப்பவர் கீழோர்.
கயவர், இதுதான் கயவருடைய இயல்பு. அடித்தாதான் கொடுப்பான், அதுதான் அவனுடைய குணம். ஆக சான்றோர் பெருமக்களே, நாம் மேலோராக இருக்க வேண்டாம், நாம் மகிழ்ந்து கொடுக்க வேண்டாம். அடி வாங்கின பிறகு கொடுக்கிற கயவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அதைத்தான் நம் திருக்குறளும் நம் நாலடியாரும் நமக்கு இதே கருத்தை அதே எடுத்துக்காட்டை சொல்லி ரெண்டும் வலியுறுத்துகிறது. மகிழ்ந்து கொடுக்க வேண்டும், மகிழ்ந்து கொடுக்க வேண்டும். சில பேர் வாழ்நாளில் கொடுக்கறதுன்ற சொல்லே பிடிக்கிறதில்ல அவனுக்கு, கொடுக்குறன்ற சொல்லே பிடிக்கிறதில்ல. ஒருத்தன் ஒரு ஆற்றுல வெள்ளத்தில் அடிச்சுக்கிட்டு போகிறான், அடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கான். கரையில் ஒருத்தன் இருந்தவன், ஐயோ பாவம் வெள்ளத்தில் போகிறானே அவனை காப்பாற்றலான்னு சொல்லி, ஏய் கையை கொடு காப்பாற்றுறேன், கையை கொடு காப்பாற்றுறேன்னு சொன்னான். அவனுக்கு அந்த கொடுன்ற வார்த்தையே பிடிக்காது. அவன் கையை கொடுக்கவே இல்லை, போய்கிட்டே இருக்கான். அப்படியே போகிறான்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயே போயிடுவான். அப்புறம் இவன் பார்த்தான், அவனை போக விடக்கூடாதுன்னு சொல்லி, அப்பா என் கையை பிடின்னா பட்டுன்னு பிடிச்சிக்கிட்டான். ஆக வாழ்நாளில் கொடு என்ற சொல்லே பிடிக்காதவர்கள் பல பேர் நம்மில் இருக்கிறார்கள். அவர்கள் மாற வேண்டும், இந்த குறளை படிக்க வேண்டும், மேலோராக அவர்கள் திகழ வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.